மதுரை என்றாலே மூர்த்தி அவர்கள் தான் மூர்த்தி என்றாலே அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாநாடு போல ஒரு நிகழ்ச்சி தான் நாற்பதுக்கு நாற்பது சதவீத தேர்ச்சிய நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நீங்க அழைச்சிருக்கீங்க மாணவருடைய சராசரி கிராஸ் என்ரோல்மென்ட் ரேஷன் சொல்லுவாங்க பள்ளிக்கூடம் முடிச்சிட்டு காலேஜுக்கு போற அந்த மாணவருடைய சராசரி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் இந்த வங்கி கடன் நினைப்பை பெற்றுள்ள நீங்க ஒவ்வொருத்தரும் பெரும் தொழில் முனைவோர உருவாகணும் நீங்க நாலு பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட் பாலிகர்ணை இங்க யாரன் மூர்த்தி பேசும்போது அமைச்சர் பேசும்போது சொன்ன குறிப்பிட்டது போல இந்த யானைமலை ஒத்தக்கடை பகுதியில் தான் இதே இடத்தில் தான் நான் கழகத்திற்கு பொறுப்புக்கு வருவதற்கு முன்பே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கழகத்துடைய மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கையை வழங்கின்ற நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார் அது மட்டுமல்ல சென்ற ஆண்டும் இதே இட மதுரையில் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் மகளிர் சுத குழு பெண்களுக்கு கடன் வழங்கும் நிகழ்ச்சியையும் சிறப்பாக நடத்தி காட்டினார் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியும் ஒரு மாநாடு போல நடத்தி காட்டியிருக்கிறார் என்றால் இப்படி மதுரை என்றாலே அண்ணன் மூர்த்தி அவர்கள்தான் மூர்த்தி என்றாலே அது கிட்டத்தட்ட ஒரு மாநாடு போல ஒரு நிகழ்ச்சி தான் மதுரையில் நடைபெறுகின்ற இந்த அரசு நிகழ்ச்சியில் பன்னிரெண்டாயிரத்தி முன்னூறு பயனாளிகளுக்கு இலவச வீட்டு பட்டாக்களையும் ஆயிரத்தி பதிமூணு மகளிர் சுக குழுக்களைச் சேர்ந்த பதினேழாயிரம் சகோதரிகளுக்கு சுமார் நூற்றி எட்டு கோடி மதிப்பிலான வங்கி கடன் இணைப்புகளையும் பல்வேறு துறைகள் சார்பாக இருநூத்தி தொண்ணூத்தி கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளையும் வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கான என்னுடைய பிரச்சாரத்தை இதே மதுரை மண்ணில்தான் நான் துவங்கினேன் மதுரை மாவட்டத்தில் உள்ள மதுரை விருதுநகர் தேனி மக்களவை தொகுதிக்கெல்லாம் வந்து உங்களை எல்லாம் சந்தித்து வாக்கு கேட்டேன் இந்த மூன்று தொகுதிகளையும் மிகப்பெரிய வெற்றியை தருவோம்னு அப்பொழுது நீங்க வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க அதே வாக்குறுதியை நீங்கள் கொடுத்தீங்க வாக்குறுதியை நிரூபித்து காட்டினீங்க அதற்கு நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மாணவர்களுக்கு தேர்வுகள் மூலமாக எக்ஸாம்ஸ் மூலமாக ஆசிரியர்கள் மார்க் போடுவாங்க விளையாட்டு வீரர்களுக்கு போட்டிகளின் மூலமாக நடுவர்கள் அம்பையர்ஸ் பிளேயர்கள் பிளேயர்ஸ்களுக்கு அம்பையர்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க அது மாதிரி ஒரு அரசு எப்படி செயல்படுதுன்னு தேர்தல்கிற போட்டி மூலமாக தேர்தல்கின்ற எக்ஸாம் மூலமாக தான் மக்களாகிய ஆசிரியர்களாகிய நீங்கள் தான் அந்த மார்க்கை போடுவீங்க அந்த வகையில் நம்முடைய திராவிட மாடல் அரசருக்கான நற்சான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெற வச்சு சென்ட் பெர்சென்ட் ரிசல்ட் நூறு சதவீத தேர்ச்சியை நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர்களுக்கும் நீங்கள் அழிச்சிருந்தீங்க இந்த வெற்றி உங்களுக்காக இன்னும் கூடுதலா உழைக்கணும் திட்டங்களை கொண்டு வரணுங்கிற பொறுப்பை எங்களுக்கெல்லாம் அதிகப்படுத்தி இருக்கு அதனால்தான் மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இன்னைக்கு மதுரையில் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான நலத்திட்ட உதவி நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் குறிப்பா மதுரை மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் முதலமைச்சரிடம் கேட்டு பெற்று உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கின்றார்கள் உழவர் சந்தை சமத்துவபுரம் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை முத்தமிழின் கலைஞர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் இதே மதுரை மாவட்டத்தில் தான் துவங்கினார் இன்றைக்கு கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மதுரையில் தான் திறந்து வச்சாங்க அதே மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன அழகா அறுபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பில் கலைஞர் ஏறு தழுவுதல் அரங்கமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது மதுரை மக்கள் மட்டுமல்ல தென் மாவட்ட மக்கள் எல்லோருமே மகிழ்கின்ற அளவுக்கு மதுரையை நோக்கி ஏராளமான திட்டங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மகளிர் வந்திருக்கீங்க குறிப்பா நம்முடைய மகளிர் சுயதோ குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் நீங்க அதிக அளவில் இருக்கீங்க இதே மாதிரி வீட்டு மனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை பெறுவதற்காகவும் பயனாளிகள் நீங்க வந்திருக்கிறீங்க அரசின் சேவைகளை தேடி போய் நீங்கள் வாங்கின காலம் போய் இன்னைக்கு அரசே உங்களை தேடி வந்து இந்த திட்டங்களையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கு அது மட்டுமல்ல மகளிர் சுகதை குழுக்களுக்கு வங்கி கடன் இணைப்பு தொழில் உற்பத்தி சந்தைப்படுத்துவதற்கான பயிற்சிகளை நம்முடைய அரசு தொடர்ந்து செயல்படுத்திருக்கு வங்கி கடன் இணைப்பை பொறுத்தவரை ஒவ்வொரு வருஷமும் முந்தைய வருஷத்தை விட அதிகமாக வழங்கப்பட்டு வருகின்றது உதாரணத்திற்கு சென்ற வருஷம் முப்பதாயிரத்தி எழுபத்தைந்து கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்பட்டது இந்த வருஷம் அதை உயர்த்தி முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வங்கிக் கடன் இணைப்பு வழங்க எங்களுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது இதுவரைக்கும் பதினாலாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் இணைப்பு வழங்கியுள்ளோம் இன்னைக்கு மதுரை மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க மொத்தம் முப்பத்தி ஓராயிரம் மகளிர் சுக குழுக்களைச் சேர்ந்த மூன்று லட்சத்து எழுபத்தி நாலாயிரம் சகோதரிகளுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் இணைப்பை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வழங்கியிருக்கின்றோம் அதே மாதிரி இங்கே பன்னெண்டாயிரம் பேருக்கு பட்டாக்கள் மற்றும் பல ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளையும் கொடுத்திருக்கிறோம் உங்களில் பலருக்கு வீட்டுமனை பட்டா பெறுவது என்பது மிகப்பெரிய பிரச்சனை என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒதுக்கப்பட்ட வீடுகளுக்கு கூட பட்டா இல்லை அப்படின்ற பொதுமக்கள் தொடர்ந்து அரசினுடைய கவனத்திற்கு எடுத்துட்டு வந்தீங்க இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு தலைநகர் மதுரையில் மட்டும் பன்னெண்டாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்துருக்குறோம் பட்டா வாங்கிருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இன்னையிலிருந்து உங்க வீட்டுல நிம்மதியா தூங்கலாம் இருந்து உங்க வீடு சட்டப்படி உங்களுடைய வீடு உங்களுடைய உரிமையை நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு நிலைய இருக்கு மகளிருடைய பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்யணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை தந்து வருகின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளே முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்தே மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணத்துக்கான திட்டம்தான் இன்னைக்கு அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க மகளிர் ஐநூத்தி இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க குறிப்பா இந்த மதுரையில் மட்டும் இருபத்தி ஓரு கோடி பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கிறீங்க மகளிர் சிரமப்படக்கூடாது என்பதற்காகவும் மாலையில் காலையில் குழந்தைங்க பசியோடு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடாது என்பதற்காகவும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் கடந்த மாதம் அந்த திட்டத்தை அரசு உதவி பெறும் எய்டட் ஸ்கூல்ஸ் அந்த கல்விகள் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செஞ்சாங்க இதன் மூலம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க ஒவ்வொரு நாளும் இந்த மதுரை மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு நாளும் எண்பதாயிரம் குழந்தைங்க மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு வராங்க புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் கீழ அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவிகள் படிச்சு முடிச்சு உயர்கல்வி காலேஜுக்கு சேரும்பொழுது எந்த கல்லூரியாக இருந்தாலும் அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது அதே மாதிரி மாணவர்களுக்கு தமிழ்ப்புதல்வன் திட்டம் இப்படி இந்த ரெண்டு திட்டங்கள் மூலமாக ஒவ்வொரு மாதமும் ஏழு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க இந்த மதுரையில் மட்டும் தமிழ் புதல்வன் புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக பதினைந்தாயிரம் மாணவர்கள் மாதம் மாதம் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க எல்லாத்திற்கும் மேலாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்ற சிறப்புக்குரிய திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த செப்டம்பர் மாதம் துவங்கி வச்சாங்க இந்த ஒரு வருஷத்துல மட்டும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு தல பன்னெண்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க இந்த மதுரை மாவட்டத்தில் மட்டும் நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் மகளிர் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் பயன்பட்டு இருக்கிறாங்க இது மாதிரியான திட்டங்களால இன்றைக்கு தமிழ்நாடு மகளிர் தலையிடமிருந்து நிற்கிறாங்க இன்னைக்கு இந்திய அளவில் வேலைக்கு போகின்ற பெண்கள் மகளிர் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இதற்கு நம்முடைய திராவிட அரசினுடைய திட்டங்கள் தான் காரணம் ஒட்டுமொத்தமாக கல்வியை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலேயே உயர்கல்வியில் தமிழ்நாடு தான் இன்றைக்கு முக்கியமான இடத்துல இருக்கு உயர்கல்வி சேர்கின்ற மாணவருடைய சராசரி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரிஷன் சொல்லுவாங்க பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு காலேஜுக்கு போற அந்த மாணவருடைய சராசரி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் இடம் டாப்யூட் என்று சொல்லக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களை கொண்ட நம்பர் ஒன் மாநிலமா இன்றைக்கு தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது அரசு பள்ளிகளில் படித்த நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் இன்றைக்கு ஐஐடி என்ஐடி ஐஐஎம் மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரோவிலும் சிலிகான் வேலியிலும் இன்றைக்கு உயர் பொறுப்புகளில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதற்கெல்லாம் காரணம் சிறந்த பாடத்திட்டத்தை கொண்ட நம்முடைய தமிழ்நாடு கல்வி முறை தான் சமீபத்தில் கூட முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டார் அரசு பள்ளியில் படித்து வெளிநாட்டுக்கு உயர்கல்வி படிக்க போகிற மாணவர்களுடைய முதல் பயண செலவு முதல் ஆண்டுக்கான முழு செலவையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும் அப்படின்ற ஒரு சிறப்பான அறிவிப்பை முதலமைச்சர் அறிவித்தாங்க இந்த திட்டத்தின் காரணங்களால்தான் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வறுமை ஒழிப்பு மகளிர் முன்னேற்றம் தரமான கல்வி சுகாதாரம் உள்ளிட்ட பதிமூணு துறைகளில் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்துல இருக்கு மாணவர்கள் மகளிர் அனைத்து தரப்பு மக்களின் நன்மைக்காக தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் தொடர்ந்து உழைக்க நம்முடைய திராவிட மாடல் அரசும் அவர்களும் நாங்களும் தயாராக இருக்கின்றோம் நீங்கள் இந்த அரசுக்கு எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் ஆதரவு மட்டுமல்ல இந்த அரசினுடைய சாதனைகள் ஒவ்வொன்றையும் திட்டங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் நாலு பேருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் எப்படி எங்களுக்கு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் பிராண்ட் அம்பாசிடரோ அதே மாதிரி இந்த அரசுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் நம்முடைய மகளிர் சுய குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகளுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம் இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்திருப்பது வெறும் கடன் தொகை கிடையாது அதனை நம்முடைய முதலமைச்சரவர்கள் உங்கள் உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாகத்தான் முதலமைச்சரவர்கள் பார்க்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த வங்கிக் கடன் நினைப்பை பெற்றுள்ள நீங்கள் ஒவ்வொருத்தரும் பெரும் தொழில் முனைவோராக உருவாகணும் நீங்கள் நாலு பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் எந்த தயக்கமும் இல்லாமல் மகளிர் நீங்கள் தொழில் முனைவோராகிட துணிச்சலோடு செயல்பாட வேண்டும் உங்களுக்கு எல்லா வகையிலும் நம்முடைய கழக அரசும் மாண் முதலமைச்சர் அவர்களும் உங்களோடு துணை நினைப்பார்கள் துணிச்சலோடு முன்னேறி செல்லுங்கள் வங்கிக் கடன் இணைப்பு மற்றும் பட்டாக்கள் மற்றும் அரசு நலத்திட்டங்களை பெற்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட் நவ்ணை